குழந்தைகளா, இன்னைக்கு நான் உங்களுக்கு குரானில் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான வரலாற்றைச் சொல்லப் போறேன். இது சாபா அப்படிங்கிற ஒரு நாட்டோட வரலாறு. முன்னொரு காலத்துல ஏமன் பகுதியில் வாழ்ந்த சாபா மக்கள் அக்காலத்தில் உலகிலேயே மிகவும் செழிப்பான சமூகங்களில் ஒன்றாகத் திகழ்ந்தனர். அவர்கள் வாழ்ந்த பள்ளத்தாக்கின் இருபுறமும் முடிவில்லாத தோட்டங்களும் அடர்த்தியான பழமரங்களும் நிறைந்திருந்தன. அந்த நாடு எவ்வளவு வளமானதாக இருந்தது என்பதற்கு ஒரு வியக்கத்தக்க வரலாறு சொல்லப்படுவதுண்டு. அந்த தேசத்துப் பெண் ஒருத்தி காலியான கூடை ஒன்றை சுமந்து கொண்டு அந்த அடர்ந்த தோட்டங்களின் வழியே சாதாரணமாக நடந்து சென்றாலே போதுமாம். அவள் ஒரு பழத்தைக் கூட தன் கைகளால் பறிக்க வேண்டிய அவசியமிருக்காது. மரங்களில் பழுத்து தேன் வடியும் கனிகள் தானாகவே உதிர்ந்து அவள் சுமந்து செல்லும் கூடையை நிரப்பிவிடுமாம். அவள் தோட்டத்தின் மறுமுனையை அடையும் போது அந்தக் கூடை சுவையான பழங்களால் வழிந்து கொண்டிருக்கும். உழைக்காமலேயே உணவு கிடைக்கும் அந்தச் செழிப்பு இறைவனின் ஒரு மாபெரும் அருட்கொடையாக அவர்களுக்கு அமைந்திருந்தது. இந்தச் செழிப்பிற்கு மிக முக்கிய காரணம் அவர்கள் கட்டியிருந்த மாரிப் அணை. இது பழங்கால பொறியியல் நுணுக்கத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மழைக்காலங்களில் மலையிலிருந்து வரும் நீரை தேக்கி வைத்து தட்டுப்பாடின்றி விவசாயத்திற்கு பயன்படுத்தினர். அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த ஒரே கட்டளை, உங்கள் இறைவனின் அருட்கொடைகளை அனுபவியுங்கள், அவனுக்கு நன்றியுடன் இருங்கள் என்பது மட்டுமே. காலம் செல்லச் செல்ல அந்த மக்கள் இறைவனின் அருளை மறந்து, இந்த வளர்ச்சி எங்களின் அறிவுத்திறனாலும் கடின உழைப்பாலும் வந்தது என்று ஆணவம் கொண்டனர். அவர்களின் பேராசை எந்த அளவிற்கு சென்றது என்றால், வசதியாக வாழ்ந்த அவர்கள் ஏழைகளும் சாதாரண மக்களும் தங்களது ஊர்களுக்கு இடையே எளிதாக பயணம் செய்வதை பிடிக்காமல், எங்கள் பயணத் தூரத்தை அதிகப்படுத்து, அப்போதுதான் வசதி படைத்தவர்கள் மட்டும் நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியும் என்று இறைவனிடம் வேண்டினர். அதாவது, ஒரு சமூகமாக ஒன்றுபட்டு வாழ்வதை விட தங்களை மற்றவர்களிடமிருந்து பிரித்துக் காட்டவே அவர்கள் விரும்பினர். அவர்களின் நன்றி கெட்டத்தனத்திற்கு தண்டனையாக அல்லாஹ் ஒரு பெரும் படையையோ அல்லது பேரிடரையோ அனுப்பவில்லை. மாறாக, அணையைக் குடைந்து ஓட்டை போட சில எலிகளை அனுப்பினான். சிறிய ஓட்டைகள் வழியாக கசியத் தொடங்கிய நீர் இறுதியில் பிரம்மாண்டமான மாரிப் அணையை உடைத்தது. இதுவே வரலாற்றில் அரிம் பெருவெள்ளம் என்று அழைக்கப்படுகிறது. செழிப்பான தோட்டங்கள் சேறும் சகதியுமாக மாறின. இனிப்பான பழங்களுக்குப் பதில் கசப்பான அராக் பழங்களும் முட்செடிகளும் மட்டுமே வளர்ந்தன. மக்கள் சிதறி ஓடினர்.
ஒரு மாபெரும் நாகரிகம் காணாமல் போனது. நன்றி சொல்லுதல். நமக்கு ஒரு சாக்லேட் கிடைச்சாலும் சரி, பெரிய வீடு கிடைச்சாலும் சரி, அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். நன்றி சொன்னா அல்லாஹ் இன்னும் அதிகமா தருவான். பேராசை கூடாது. மத்தவங்களை விட அதிகமா இருக்கணும்னு நினைக்காம நமக்கு இருக்கிறதை வெச்சு சந்தோஷப்படணும். ஆணவம் வேணாம். எவ்வளவு வசதி வந்தாலும் எல்லாம் என்னாலதான் வந்ததுன்னு நினைக்கக்கூடாது.
لقد كان لسباء في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور.
நிச்சயமாக சபா இனத்தவருக்கு அவர்கள் வாழ்ந்த இடத்தில் ஓர் அத்தாட்சி இருந்தது. அவர்களுடைய நகரின் வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு தோப்புகள் இருந்தன. அவர்களிடம், உங்கள் இறைவனுடைய உணவிலிருந்து புசியுங்கள், அவனுக்கு நன்றியும் செலுத்துங்கள். அது வளமான நகரம், உங்களை மன்னிக்கும் மன்னிப்பவனான இறைவன் உங்களுக்கு இருக்கிறான் என்று கூறப்பட்டது. திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் பதினைந்து.
فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم وبدلناهم بجنتيهم جنتين ذواتي أكل خمط وأثل وشيء من سدر قليل.
ஆனால் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் புறக்கணித்தனர். ஆகவே அவர்கள் மீது அரிம் எனும் பெருவெள்ளத்தை நாம் அனுப்பினோம். இன்னும் அவர்களுடைய செழிப்பான அந்த இரண்டு தோட்டங்களுக்குப் பதிலாக கசப்பான கனிகளுடைய மரங்களும் சவுக்கு மரங்களும் இன்னும் சில இலந்தை மரங்களும் கொண்ட இரு தோட்டங்களை அவர்களுக்கு மாற்றிக் கொடுத்தோம். திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் பதினாறு.
ذلك جزيناهم بما كفروا وهل نجزي إلا الكفور.
அவர்கள் நன்றி மறந்து நிராகரித்த காரணத்தினால் நாம் அவர்களுக்கு இவ்வாறு கூலி வழங்கினோம். மிக அதிக நன்றி கெட்டவர்களுக்கு அன்றி வேறு எவருக்கும் நாம் இத்தகைய தண்டனையை வழங்குவோமா? திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் பதினேழு.
فقالوا ربنا باعد بين أسفارنا وظلموا أنفسهم فجعلناهم أحاديث ومزقناهم كل ممزق إن في ذلك لآية لكل صبار شكور.
அவர்களுக்கும் நாம் எதில் பரக அருள் செய்திருந்தோமோ அந்த ஊர்களுக்கும் இடையே ஒருவர் கண்ணுக்குத் தெரியும் தூரத்தில் வெளிப்படையாக தெரியக்கூடிய பல ஊர்களை நாம் அமைத்திருந்தோம். மேலும் அங்கெல்லாம் பிரயாண தூரங்களையும் சமமாக நிர்ணயித்திருந்தோம். அவற்றில் இரவுகளிலும் பகல்களிலும் அச்சமற்றவர்களாக பிரயாணம் செய்யுங்கள் என்றும் நாம் கூறினோம். திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் பதினெட்டு.
فقالوا ربنا باعد بين أسفارنا وظلموا أنفسهم فجعلناهم أحاديث ومزقناهم كل ممزق إن في ذلك لآية لكل صبار شكور.
ஆனால் அவர்களோ, எங்கள் இறைவனே, எங்களது பயணங்களின் தூரத்தை அதிகமாக்குவாயாக என்று தங்களுக்குத் தாங்களே வேண்டிக் கூறி தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொண்டனர். எனவே நாம் அவர்களை மற்றவர்கள் பேசிக்கொள்ளும் வெறும் கதைகளாக ஆக்கிவிட்டோம். மேலும் அவர்களை முற்றிலும் சிதறடித்துவிட்டோம். நிச்சயமாக இதில் பொறுமையுடையோர் மற்றும் நன்றியுடையோர் ஒவ்வொருவருக்கும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி நான்கு வசனம் பத்தொன்பது.